ॐ नमः शिवाय।
மூன்றாம் திருமுறை தேவாரப் பதிகம் திரு ஆலவாய் பாடல் ஐந்து. நண்ணலார்புரம் மூன்று எரி ஆலவாய் அண்ணலே அஞ்சல் என்று அருள்செய் எனை எண் இலா அமணர் குழுவும் சுடர் பணியல் தமிழ் பாண்டியர்க்கு ஆகவே.
பொருள்: வகையசுரர்களின் திரிபுரங்களை எரித்த திரு ஆலவாயிலில் எழுந்தருளியிருக்கும் சொக்கநாத பெருமானே, அண்ணலே, என்னை அஞ்சேல் என்று அருள் செய்வீராக. சிந்திக்கும் திறனில்லாத சமணர்கள் இம்மடத்தை கொளுத்திய நெருப்பானது பண்ணிசையோடு தமிழ் வழங்கும் பாண்டிய மன்னனைச் சென்று பற்றுவதாக.
Meaning, Chokkanatha Perumal, in Madurai temple, is the chief of all, who burnt the three cities of the enemies. Please grant me your grace, by assuring me not to be afraid. Let the fire, set to my building, by the giants, who did not think it improper, seize Pandiyan, who is well versed in Iyal and Isai Tamil.